ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? கிளைமேட் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. மதிய நேரம், மதியம் கரெக்டாக 2 மணி, 2 மணி ஆக போகுது. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே மேகமூட்டத்தோடு வெயிலே இல்லாமல், ஆனால் ஒரு பொட்டு காற்று இல்லை, அவ்வளோக்கும் வெக்கையாக தான் இருக்குது. நம்ம வீட்டு தோட்டம் பார்த்தீங்களா? இது என்ன செடி தெரியுமா? தக்காளி செடி. தக்காளி, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா என்ன, எலுமிச்சைப்பழம். மூணு ஒட்டுக்காக வருது. இடமில்லை வைக்கிறதுக்கு.